வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இவங்களை எதிர்த்து யாரும் போராடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். எதிராளிகள் இவங்கக்கிட்ட கட்டாயம் தோற்று போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சவால் விட்டு ஜெயிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்ல. இயல்பிலேயே இவங்க ரொம்ப சாதுவாக தான் இருப்பாங்க. ஏன்னா நிலராசி, அதனால ரொம்ப பொறுமையானவங்க தான். மற்றவங்களுக்கு உதவுறது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தாங்கன்னா சவால் விட்டு ஜெயிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. பொது காரியங்கள்லாம் அதிக ஈடுபாடோடு இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே போல் பொது விஷயம் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு கரெக்டாக செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். எந்த விஷயமே தனக்கென்ன அப்படின்னு தள்ளி ஒதுங்கி போய் ஓரமாக உட்கார மாட்டாங்க. என்னால் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இறங்கி செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உடன் இருப்பவங்களை முன்னேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அதோடு கூட சொந்த பந்தங்களோடு ஒட்டி இணைந்திருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ராசி 12 ராசியிலே இரண்டாவது ராசியாக வர்றதுனால வாக்குஸ்தானம் புதன் வருகிறார். எதையுமே சூட்சமாக புரிந்து கொள்வதில் ரொம்ப திறமசாலிகளாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. தங்களுடைய எண்ணத்தை குறிப்பாக தன்னுடைய முக பாவனையிலே காமிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய கில்லாடிகள் அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த இளமை காலத்தில் நண்பர்களாக இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட இவங்களுடைய கூட்டுத்தொழில் கூட்டாளராக சேர்ந்து பயணித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்க. அவங்களோட சேர்ந்து ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமும் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. அதோட கூட பழைய விஷயங்களை பேசி பழகிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு மூணாவது ஸ்தானம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம். அதோட அதிபதி சந்திரன் என்பதனால முயற்சி திருவினையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக முயற்சி செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த ரிஷபராசி ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக அக்கறையோடு செயல்படுவீங்க. சகோதரரோட ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லோருக்கும் ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக விளக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ரொம்ப பக்திமயமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்லாம் இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. தாயார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் ஆட்சியாக வர்றதுனால தாய் மூலிமா இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒளி தரக்கூடிய சூரியன் ஐந்தாவது இடத்துக்கு வருவதனால எப்பவுமே உங்களுடைய தாய் மொழியும் தாய் சொல் தட்டாதவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையுமே அனுசரித்து போவாங்க. பகை அப்படின்னு இவங்க யாருக்கிட்டையும் அதிகம் காட்ட மாட்டாங்க. ஆனால் யார் பகையை அவங்க கிட்ட பகைச்சிக்கிட்டாலும் இவங்களால பகையாகவே இருக்க முடியாது. ஏன்னா இவங்க அன்பானவங்க, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் அன்பு காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அன்பாக செயல்படக்கூடியவங்க. அதனால் அவங்களே ஓடி வந்து இவங்கக்கிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ராசி அப்படின்னு இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செலவுகள் வரும். ரிஷபத்தில் நிதி வரவு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சீர்குலைவை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு செலவுகள் வரும். வேலையில் கூட கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் செஞ்சுருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கடினமாக உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வார நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிதி சம்பந்தமான பரிவர்த்தனையில் ஈடுபடும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது நல்லது. எந்த பிரச்சனையுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் இறங்குறது ரொம்பவும் நல்லது. அதோட கூட நிலம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படணும். தொடர்ந்து இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது முக்கிய ஆவணங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை கண்ணு கருத்துமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆவணங்கள் ஏதாவது ஒரு இடத்துல காணாமல் போயிட்டு அதை வச்சுட்டு எங்கே காணோம் காணோம்னு தேடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த வார நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன், வெற்றி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அன்புக்குரியவங்களை இந்த காலகட்டத்தில் புறக்கணிக்க வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் கூட குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு ஆறுதல், ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் நவம்பர் மாதத்தில் பயணிக்க போகிறதுனால ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 6ஆம் வீட்டில் சூரியனும் இருக்கிறது.
போட்டியாளர்கள் உங்ககிட்ட தோற்று போவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் வீட்டுக்கு போகும்போது தான் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துவார். நினைத்ததை சாதிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழிக்காக அல்லது அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க அல்லது அரசாங்க உத்தரவுக்காக ஒரு சிலர்லாம் காத்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த ஒரு வேலை கூட இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் தராது, இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகள் வரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். குருவோடைய பார்வை சப்தமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மணமேடை போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு வேலையில் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். தொழில் ரீதியாக சின்ன சின்ன தடைகள் வரும். எதிராளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்களுடைய நீண்ட நாள் கனவை இந்த காலகட்டத்தில் நனவாக்குவாங்க. எடுக்கிற காரியத்தெல்லாம் கொஞ்சம் அதிக உழைப்பையும் கொஞ்சம் கூடுதலான முயற்சியும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் வரும். ஓரளவுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் தராது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாள் ஒரு சொத்து வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களாம் அந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஒற்றுமை குறையிற மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்தாலும் வார இறுதியில் வெற்றியை உண்டாக்குவார். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் தராது. எதிரிகளுடைய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும், விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. கோர்ட்டு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஆத்மகாரகன் சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசு வழியில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பதவி உயர்வு, மேலதிகாரியோட பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.